புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிடம் ஜாதகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கும் தாந்திரீகம் சார்ந்த நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான Doctor S Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
நல்லா இருக்கோம் மேம். படியெல்லாம் கடந்த சுத்த பிரம்ம வஸ்துவாயிருந்தும் பஜனையால் மகிழ்ந்து தோன்றும் திவ்யமூர்த்தியே, ஒரு கணத்துள் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். குருவே துணை. வணக்கம் மேம்.
ஸோ எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கணும்னா, சேலரி வாங்குகிறோம், உடனடியாக எல்லாமே செலவாயிடுது, பத்தாம் தேதிக்கு மேலே சுத்தமாக கையில் காசே இருக்கிறது இல்லை.
ம்
ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் மாசத்துல வந்து ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? யாருக்கு இந்த செல்வ வளம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா யாருக்கு இந்த அமைப்பு இருக்கும் சார்?
முதல்ல இந்த செல்வ வளம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த களி முத்திண்டே போகிறனால என்னதான் நமக்கு ஞானம் இருந்து என்னதான் நமக்கு நல்ல குணங்கள் இருந்தாலும் நம்ம பாக்கெட்டில் பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் மித்த விஷயங்கள்லாம் அடிபட்டு போயிடுதுங்கிறது தான் வருத்தமான உண்மை. இதுவே ஒருத்தட்ட பணம் காசு நிறைய இருக்குது, அவர் பண்ணுறதெல்லாம் தப்பே இருந்தால் கூட பரவாயில்ல பரவாயில்ல அவர் பொழைக்க தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் கூட இந்த ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் களி முத்திக்கிட்டே போகிறனால போயிருதுங்கிறது தான். அப்போ அதை அதை நோக்கி நம்ம பயணப்படக்கூடிய அர்ஜி நிறைய இருக்குது. அர்ஜுன என்ன தேவைகள் ஜாஸ்தியாயிருது. அப்போ அந்த வகையில் மேடம் கேட்ட மாதிரி இப்போ வேலைக்கு அப்படின்னு சொன்னால் அது ஆறாம் அதிபதியை குறிக்கக்கூடியதுங்க. அப்போது ஒரு அந்த அமைப்புக்கு வரக்கூடிய இது வந்து எல்லாராலையும் இப்போ அடுத்த இது சொன்னாங்க, சில பேர் லட்சக்கணக்கில் ரொட்டேஷன், சில பேர் அதை ரொட்டேஷன் மட்டும்தான் பண்ண முடியும், சில பேர் அதை தொழிலை மேடம் மீன் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அதை தொழிலில் மீன் பண்ணுறாங்கன்னா ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே வாழ்க்கை ஓடிட்டு இருக்குமே ஒழிஞ்சு அதை சேர்க்கக்கூட முடியாத அமைப்புகள் கூட வரும். அப்போ சில பேருக்கு அப்போ அந்த மாதிரி அமைப்புகள் வேணும் அப்படின்னா அது எங்கே இருக்குது அப்படின்னா தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நம்மளுடைய சுயஜாதகத்தில் அதுக்கான அடிப்படை விதிகள் இருந்தால்தான் அந்த அமைப்பு வரும். அப்போ அது என்ன, முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்ம ஜாதகத்தை எடுத்து உட்கார்ந்தும் போது நிறைய பேர் கேட்கறது உண்டு. இப்போ நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்க வரோங்க, ஏன் சார் எனக்கு அந்த யோகம் இருக்கா, கஜகேசரி யோகம் இருக்கா, அந்த யோகம் நான் படித்தேனே, இந்த யூடியூப்பில் இதை பார்த்தனே அதை பார்த்தனே.
என்ன யோகம் இருந்தாலும் சரி, என்ன தன யோகம் இருந்தாலும் சரி, அதை வாங்கிக்கக்கூடிய அமைப்பு அந்த லக்னாதிபதி நல்ல நிலையில் இல்லை என்றால் அவங்களுக்கு வந்து அந்த யோகங்கள் முழுசாக வர்றதில்லைங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்போ இந்த மாதிரி அமைப்புகள் வரணும்னா ஒருத்தருக்கு என்ன வரணும்? லக்னாதிபதி முதல்ல நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் தனஸ்தானம் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் ஒருவேளை அவங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னா அந்த ஆறாம் அதிபதி நல்லா இருக்கணும். சில பேர் வேலைக்கே போயிட்டே இருப்பாங்க, அவங்க தொழில் செஞ்சால் நல்லா இருக்கணும்னு அந்த தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கிற பட்சத்தில் வேலையை விடுவாங்க, தொழில் நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, உயர் பதவியில் இருப்பாங்க, நமக்கு என்னப்பா மாதமே பல லட்ச ரூபா சம்பளம், நம்மளால் தொழில் பண்ண முடியாதா அப்படின்னு ஒரு இதில் வருவாங்க. அப்போ தொழிலில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு சக்ஸஸ் ஆகாது. காரணம் என்ன அப்படின்னா அந்த தொழில் ஸ்தானம் நல்லா இருக்காதுங்க. அடுத்தது நம்ம செய்யக்கூடிய வேலை, அதோட குவான்டிஃபிகேஷன். குவான்டிஃபிகேஷன் என்ன? நம்ம குவான்டிஃபை பண்ணக்கூடியது. ஒருத்தர் ஒரு ஒரு கோடி ரூபாய் வச்சுருப்பாரா, இல்லை நூறு கோடி ரூபா வச்சுருப்பாரா, இல்லை மல்டி ட்ரில்லியனராக இருப்பாரா அப்படிங்கிறத வேல்யூ பண்ணுறதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சுயஜாதகத்தில் தாங்க இருக்குது. எப்பயுமே நான் சொல்கிறது தான், ஊர்க்குருவி பருந்து ஆகாது. அதே மாதிரி பருந்தை வந்து நீங்கள் என்ன தான் குருவி கூட்டுக்குள்ளே நீங்கள் அடைச்சி வச்சாலும் ஒரு நாள் அது சிறகடித்து பறக்கும். அப்போ அதோட சூட்சமும் எங்கே இருக்குன்னா உங்களுடைய சுயஜாதகத்தில் தான் இருக்குது. எத்தனையோ பேர் சொல்கிறது உண்டு, இப்படி போனால் சூப்பராக இருக்கும், அப்படி போனால் சூப்பராக இருக்கும்னு. அதில் நூறு பேர் அந்த வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் ரெண்டு பேர் வேணால் அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்னால ஜெயிப்பாங்களே ஒழிஞ்சு, பட் அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சே கேட்காம இருக்கிறவங்க கூட ஒரு குக் கிராமத்தில் இருந்தால் கூட அந்த ஜனனகால ஜாதகம் சூப்பராக இருந்தால் அவங்க கோலூச்சி வாழ்கிறாங்கன்றதும் உண்மையே. அப்போ இது மாதிரி பாவங்கள் நிறைய உண்டு. அதை கொண்டு போய் பரம்பரை பரம்பரையாக கொண்டு போகக்கூடிய ஸ்தானம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாபஸ்தானத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடியது வந்து பாக்யஸ்தானம். அதையும் கொண்டு போய் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு போயிட்டேன். மேடம் சொன்னாங்க ரொட்டேஷன் பண்ணுவாங்க, ரொட்டேஷன் பண்ணுவாங்க. அது மட்டுமே லைஃப் இல்லை. அதை கொண்டு போய் உங்கள் ஆற்றுல கொண்டு போய், that is உங்கள் வீட்டில் கொண்டு போய் சேர்க்கணும், உங்கள் பரம்பரையில் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கும் பாக்யஸ்தானம்ங்கிறது உண்டு. ஸோ it's a big சப்ஜெக்டாக இருந்தாலும் அப்போ அது அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறவங்க தான் நல்லா இருக்காங்க. பட் எல்லாராலையும் ஜெயிக்க முடியுமா? ஆமாம், ஜெயிக்க முடியும். அதில் சில விதிவிலக்குகளும் உண்டு அப்படிங்கிறத யதார்த்த உண்மை.
அது என்னென்ன விதிவிலக்கு தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கடலூர் நளினி மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பையனுக்காக மேடம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, உங்களுடைய கேள்வியை கேளுங்க சார் கிட்ட.
சார் ஆ காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்மா.
உங்கள் நிகழ்ச்சி நான் நிறையா பார்த்துட்டு இருக்கேன். லைன் கிடச்சி ரொம்ப சந்தோஷங்க சார்.
ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட நான் பேசினது ரொம்ப சந்தோஷம் நளினி சகோதரி. சொல்லுங்கம்மா.
ஆ சார், எங்கள் பையனுக்கு வந்து நான் வெளிநாட்டுக்கு அனுப்பணும் திரும்பி வந்துட்டேன் சார். வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரருக்கும் வருமானம் வேலைக்கு போனால் வருமானம் இல்லைங்க சார்.
ம் உங்கள் பையனோட உங்கள் பையன் உங்கள் பையனோட ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆ அதான் சார், திரும்பவும் நடக்க மாட்டேங்குது சார். மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், தனுசு லக்னம் சார்.
ம் அவரோட வயசு என்னம்மா?
முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க சார்.
ம் அம்மா, இந்த இதை இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் நான் உங்கள்கிட்ட பாசமாக ஒன்று சொல்கிறேன். இனிமே அடுத்த தடவை வந்து இல்லை இல்லைன்னு சொல்ல வேணாமா. இனிமே அவருக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தருக்கு கடன் அடையணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் கடன் அடைக்கணும் கடன் அடைக்கணும்னு சாமி கும்பிடக்கூடாது. எனக்கு நல்ல தனப்பிராப்தி வேணும் அப்படின்னு சொல்லி கும்பிடணும். இதுக்காக நான் உடனே என்ன சொல்கிறேன்னா, எதை நினைக்கிறோமோ அதுவாக மாறுவீங்க. அந்த அந்த சப்ஜெக்ட்குள்ளே போகல நான், சரிங்களா? அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் தியரிக்குள்ளெல்லாம் போகல. நான் எதுக்காக இந்த ஜாதகத்திற்கு அதை குறிப்பாக நான் சொல்லிகிட்டே இருக்கேன் அம்மா, உங்களுக்கு உங்களுடைய அந்த பையனோட ஜாதகப்படி அவங்க அம்மா வந்து யோகமாக இருப்பாங்க. யோகமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணீங்கன்னா அது வந்து கீழே போகும். இவருக்கு என்ன பண்ணணும்னா, எப்பயுமே ஒரு குரு, குருன்னு நான் சொல்லக்கூடியது என்னன்னா ஒரு மென்டர். மென்டர்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசானாக இருக்கலாம், வாத்தியாராக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை செய்கிறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை அட்லீஸ்ட் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது அவங்கள கூப்பிட்டு வீட்டில் தானங்கள் கொடுக்கறது, ஒரு பூஜைகள் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள். இல்லைங்க வசதி வாய்ப்புகள் அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய அமைப்புகள் இப்போதைக்கு இல்லைன்னு சொன்னால், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் போய் வியாழக்கிழமைகளில் போய் சிவாலயத்துக்கு போயிட்டு ஒரு வஸ்திர தானம் பண்ணுறது, சனிக்கிழமைகளில் போய் வஸ்திர தானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டே வாங்க. நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த வீட்லேயே உங்கள் கணவர் வகையில் இருக்கக்கூடிய சில சாபங்கள் இருக்குது. அதுக்கு ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லைன்னா எங்கள்கிட்ட முன்னனுமதி பெற்று என்னைக்காவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா திருச்சி ஆஃபீஸ்லேயே வந்து சந்திங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
உமா உமாராணி.
எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
கோயம்புத்தூர்லைங்கம்மா.
சரிம்மா, யாருக்காக கேட்குறீங்க?
பேரனுக்கு பையன் இறந்துட்டான் சூசைட் பண்ணி.
பே அம்மா உங்க கேள்வி இன்னொரு வாட்டி கேளுங்கம்மா.
அம்மா அவனுக்கு நாலு வயசு ஆகுதும்மா பேரனுக்கு.
ம்
அவன் நேரம் எப்படி இருக்கான்? அவங்க அம்மா நல்லா இருக்காங்களா? கூட பிறந்தவங்க நல்லா இருக்காங்களா? அவங்க தாத்தா பாட்டி நல்லா இருக்காங்களா சாமி?
ஆ நீங்க நீங்க பேசுறது ரொம்ப குறைவா கேக்குது.
அம்மா. காலை வணக்கம்
அம்மா பேரனுக்குங்கம்மா ஜா பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அவன் பிறந்த நேரம், பிறந்த நாள்.
ம்
ஆயிலிய நட்சத்திரம், கடகம் சந்திரன்.
அம்மா. காலை வணக்கம்மா.
அவனுக்கு.
உங்கள் பேரன் நல்லா இருப்பாம்மா. அந்த பேரன் வந்து நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. எப்பெல்லாம் நேர காலங்கள் உங்களுக்கு அமையுதோ பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயம் பட்டீஸ்வரம் போயிட்டு போயிட்டு வாங்க. அதே மாதிரி மேலே நம்ம மருதமலையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து அபிஷேகங்கள் கொடுத்துட்டே வாங்க. அதே மாதிரி அவனருளாலே அவன்தாள் வணங்கி எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ நாகர்கோயிலுக்கு போயிட்டு, அதுவும் ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்தில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இந்த குழந்தைக்கு அபிஷேகங்கள் பண்ணிகிட்டே வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா இருக்குமா. நல்ல ஒரு படிப்பு படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த பையனுக்கு ஏற்படும். இது நல்லா வரும், அந்த குழந்தை வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே உங்களை மட்டும்தான் சகோதரி சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, நிகழ்ச்சி நடக்கும்போது எங்களை பேச சொல்லி சொன்னாங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். மிச்ச தகவல்கள் வந்து நானே உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள், நம்ம ஒரு சில பேருக்கு சில விஷயங்கள் உதவிகள் செய்கிறது உண்டு. அது மாதிரி நான் உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அதற்கான விஷயங்கள் உங்களுக்கு இருந்தது, அடிப்படையாக அது தேவைகள் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அடியேனும் அதில் ஒரு பங்கெடுத்து போமா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வினு.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காக.
பையனோட பேர் சொல்லிட்டு உங்க கேள்வியை கேளுங்க.
அஜய் விஷ்ணுராஜ்.
ம்
பையன் ஃபைனல் இயர் பிபிஏ பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஹையர் ஸ்டடீஸுக்கா இல்லை ஜாபு ட்ரை பண்ணலாமா, கவர்மெண்ட் ஜாபு கிடைக்குமா, அப்படி ஒரு கன்ஃபியூஸ்ல இருக்கு.
ம்
அம்மா காலை வணக்கம்மா. அம்மா பையனோட காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் சார்.
உங்கள் பையனோட நட்சத்திரம், ராசி, லக்னம் சொல்லுங்கம்மா.
அஸ்த நட்சத்திரம், துலாம் லக்னம்,
ம் ம்
டென் டூ ரெண்டாயிரத்தி நான்கு.
ம் அம்மா, இந்த பையனுக்கு உங்களுக்கும் பழனி முருகனுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டுமா. பழனிமலை முருகனுக்கும் உங்களுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. சம்பந்தம்னா தொடர்பு உண்டுமா. எவ்வளோக்கு எவ்வளோ முருகப்பெருமானை இவர் வழிபட்டுட்டே இருக்காரோ, வருங்காலத்தில் வருங்காலத்தில் இவர் வந்து நம்ம இதில் இருக்கிறத விட, that is like அரசு வேலை கிடைப்பதை விட இவர் ஒரு பிரபலமான ஒரு பெரிய ஆண்டர்பிரனராக ஆவார்மா. இவர் தொழில் ரீதியான மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அதற்கு அவர் எப்பயுமே வந்து பழனிமலை முருகனை விடக்கூடாது. பழனி முரு முருகன் கொடுத்த வரம் அவங்க புள்ள. அதனால நீங்கள் தொடர்ந்து அந்த வழிபாடுகளை செஞ்சுட்டே வாங்க. அதே மாதிரி சில நேரங்களில் சிறு சில பொய்கள் சொல்லுவார், அது அவரோட நேச்சராக இருக்கும்மா. பட் இருந்தாலும் அதை பெருசுப்படுத்த வேணாம். அவர் கடைசி வரைக்கும் அந்த மாதிரி தான் இருப்பார். முருகப்பெருமானை வழிபட்டுட்டே இருக்கிறத இருக்கவே நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்கும். தொழில் மூலமாக வெற்றி கிடைக்குமா. நன்றி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கங்க. ஆ, என் பேர் மேகலாங்க.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க. சரி,
எங்கள் கணவருக்காக கேட்குறேங்க.
ஓகே, உங்க கேள்வியை கேளுங்கம்மா சார் கிட்ட.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் சார்.
அம்மா கேட்கலாம், உங்கள் கேள்வி கேட்கலாம். அவரோட ராசி, நட்சத்திரம், லக்னம், அவரோட ஏஜ் சொல்லுங்கம்மா.
ராசி வந்து மகர ராசிங்க, திருவோண நட்சத்திரம், கடக லக்னங்க, இருபத்தி எட்டு ஒன்பதாம் மாதம் அறுபத்தி மூணுங்க.
ம் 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 சரிம்மா.
அவருக்கு இப்போ உடம்பு சரியில்லை கொஞ்சம், அது பார்க்கணும்.
ம்
அப்புறம் அவர் வீடு எப்போ கட்டுவாருன்னு அதையும் பார்க்கணும் சார். எப்படி?
அம்மா, ஆ இவரை பொறுத்த வரைக்கும்மா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் எப்பயுமே நீங்கள் கர்நாடகா அந்த ஏரியா சேர்ந்தவங்களாம்மா நீங்கள்?
இல்லை சார், நான் வேலூர் கிட்ட மாதனூரில் இருக்கிறேங்க.
எங்கே?
அந் வேலூர் வேலூருங்க.
சரிம்மா சரிம்மா. உங்கள் பூர்வீகம்லாமா? பூர்வீகம்னா உங்கள் உங்கள் ஊர்லாம் எதுமா? அவரோட ஊர் எதுமா?
அவங்க ஊர் வந்து உள்ளிங்க, மாதனூர் கிட்ட உள்ளி, அங்கே தான் இருக்குது அவங்க.
ம்
ம் நான் வந்து கேஜிஎஃப்லேருந்து வந்திருக்கேங்க, கர்நாடகா தான்.
கர்நாடகா, அதான் கேட்குறேன், உங்களுக்கும் கர்நாடகாவுக்கும் தொடர்பு.
ஆ ம்.
ஓகே, நீங்கள் என்ன பண்ணணும்னா எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ ஸ்ருங்கேரிக்கு போகணும். ஸ்ருங்கேரிக்கு போய் சந்திர மௌலீஸ்வரரை நீங்கள் வழிபட்டுண்டே இருக்கணுமா. அவருக்கு அவருக்கு எப்படி சொல்கிறதுன்னா, பாசமாக சொல்லணும்னா வந்து சொந்த வீட்டுக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வீடு தான், வாடகை வீட்டுக்கு எல் எப்போ வேணால் நம்ம சேஞ்ச் ஆகிக்கலாம். அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க தாம்மா. அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மன ரீதியான அழுத்தங்கள் தான் இவருக்கு. நீங்கள் உடல் ரீதியாக சொல்கிறீங்க, உடல் ரீதியான அந்த நர்வஸ் டிசார்டர் சம்மந்தமாக, அதே மாதிரி இது இல்லாமல் மன ரீதியான அழுத்தமும் ஜாஸ்தி இருக்கும். இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சந்திரமௌலீஸ்வரர், இந்த ஸ்ருங்கேரியில் இருக்கக்கூடிய ஷிமோகால பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரரையும் சாரதாம்பாளையும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செய்ய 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 நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் முனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறீங்க. அது சனிக்கிழமை சனிக்கிழமை நிறைய வழிபாடுகள் செய்யுங்கம்மா. அந்த உடல் ரீதியான விஷயங்களும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. பட் எனினும் அந்த ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லைன்னா எங்கள்கிட்ட முன்னனுமதி பெற்று நீங்கள் நேரடியாக வந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக சந்திக்கலாமா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி
நன்றிமா அழைத்ததுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம்மா, உங்க பேரு?
நான் நான் திருப்பதியிலேருந்து யமுனா பேசுகிறேங்க.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் இளைய மகன் பிரதீப்காக கேட்குறேங்க.
சரி, அவரோட வயது சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
வயசு இருபத்தி ஆறு, ஜூலை ஃபஸ்ட்டு நைன்டி எயிட்டில் பிறந்தாருங்க.
ம் ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
கன்னி கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், லக்னம் கூட கன்னி லக்னமே.
ம் சரி, உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
மத்தியானம் பன்னெண்டு அஞ்சுக்கு பிறந்தாங்க.
ம்
அம்மா. உங்களோட கேள்வி கேட்கலாமா? காலை வணக்கம்.
வண வணக்கங்க. பையனுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ம்
எப்போ எப்போ முடியும்? எந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கும்?
அதாவதுமா இப்போதைக்கு பையனுக்கு வந்து கல்யாணத்தை விட வருமானம் ஜாஸ்தி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்கம்மா. நீங்கள் வந்து விடாமல், உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்களேன். நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதியோட குலதெய்வம் பேர் சொல்லுங்கள்.
குலதெய்வம்னா தெரியாதுங்களா, அவர் தான் இருப்பார் எனக்கு.
சரி, ஓகே. நீங்கள் அதை கொஞ்சம் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணுங்கள். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ பெருமாளோட குலதெய்வத்தை நீங்கள் போய் அந்த வழிபாடுகள் செய்யுங்கம்மா.
ஆ
இது நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க.
சரி.
இப்போதைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கான நேரம் இப்போ இல்லை. இப்போ வருமானத்தை ஏற்ற வேண்டிய அமைப்புகள் சில தடுமாற்றத்தில் இருக்காருமா, இது பண்ணட்டுமா அது பண்ணட்டுமான்னு. இப்போ கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா மறுமணத்துக்கான தன்மைகள் வந்துடும்.
ஆ.
அதனால இப்போதைக்கு அவர் வேற ஒரு இதில் இருந்துட்டு இருக்காரு. அது வந்து இப்போ வரக்கூடிய விஷயங்கள் வந்து நிலச்சி நிற்காதம்மா. அப்படி இருக்கிற காரணத்தினால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கட்ட பொருத்தம் பார்த்து அவருக்கு ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை பற்றி பார்க்கணும். அவருக்கு கால சர்ப தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ராகு கேது சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ள ஜாதகமாக இருப்பார்மா. அந்த டயத்தில் லேட் மேரேஜ் பண்ணுங்கள், லைஃப் நல்லாயிருக்கும். இந்த லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால அவருக்கு பெரிய முன்னேற்றம் ஏற்படாது. என்னைக்காவது வாய்ப்பு இருந்ததுன்னா முன்னனுமதி பெற்று நேரடியாக வந்தும் சந்திக்கலாம். இல்லை ஃபோன் மூலமாகவும் தகவல் கேட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றிமா அழைத்ததுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் கிரிஜா மேடம்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் கேட்குறேன் மேம்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
வயசு ஐம்பத்தி ஒன்று, கிரிஜா பேர், ரோஹிணி நட்சத்திரம், ரிஷப ராசி.
ம் ஓகேம்மா, உங்களுடைய கேள்வி என்ன கேட்கலாம்.
ம் எனக்கு உடம்பு இது வரைக்கும் சரியாகவே ஆகலை. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு தோல் சம்மந்தமாக. டாக்டர் கிட்ட போனால் அது சரியாகவே மாட்டேங்குது மேடம்.
ம்
அம்மா காலை வணக்கம்மா.
அப்புறம் எ வணக்கம் சார்.
காலை வணக்கம்மா. உங்கள் லக்னம் என்னம்மா?
என்னுடைய ரிஷ மகர லக்னம் சார்.
நீங்கள் தோராயமாக சொல்கிறீங்கம்மா, அது உங்கள் லக்னம் கிடையாது.
இல்லை, ஆ மகர லக்னம், ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம் தான் சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, நீங்கள் உங்கள் ஜாதகத்தையும் நல்லபடியாக பாருங்கம்மா. இந்த ஸ்கின் டிசீஸ் சம்மந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு பெர்மனண்ட்டாகவே இருந்துட்டு இருக்க அமைப்பு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது என்னென்னா மிளகு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது ஒரு தாந்திரிக பரிகாரமாக. இதை யாரை நினச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை நினச்சி பண்ணணும். இதில் மிளகு எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு உப்பு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டுத்தையும் பொடிங்கம்மா. இதை பொடிக்கிறது வந்து என்ன பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை சாயங்காலம், அதாவது நைட் எட்டு டு ஒம்பது நேரங்களில் பொடிச்சிட்டு தலையை இருபத்தி ஏழு தடவை கிளாக் வைஸில் சுற்றிட்டு ஒரு சிகப்பு கலர் துணியில் போட்டுகிட்டே வாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு ஆறு செவ்வாய்க்கிழமை பண்ணுறதுக்குள்ளேயே அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல மருத்துவம் கிடைக்குமா. அதுக்கப்புறம் கிடைச்சதுக்கப்புறம் அதை கட்டி வச்சிருக்கிறத எடுத்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும் பொழுது அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கடல் தள்ளி கொஞ்சம் உள்ளாக போகிற மாதிரி போயிட்டுமா அந்த முருகனை நேராக பார்க்குற மாதிரி பார்த்து பின்னாடி தூக்கி போட்டுட்டு அதை ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாடிக்கணத்தில் கும்பிட்டுட்டு வாங்கம்மா. ஒருவேளை உங்களுக்கு இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு துலா லக்னம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து விடாமல் சிவபெருமானை வழிபட்டுட்டே இருக்க இருக்க நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றி.
சார், இப்போ வந்து பணம் வந்து நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கணும் அப்படின்னா, இப்போ நமக்கு அந்த யோகம் இல்லை அப்படின்னா கூட நீங்க சொல்லியிருக்கீங்க என்ன குட்டி கரணம் அடிச்சாலும் அது வந்து அமைப்பு இருந்தாதான் வரும் அப்படின்னு. என்ன சின்ன சின்ன வழிபாடுகள் மூலியமா நமக்கு பணம் வந்து நம்ம கிட்டே இருக்கிற மாதிரி பண்ண முடியுமா? என்னென்ன வழிபாடுகள் இருக்கா அதுக்கு?
கண்டிப்பாக. அதாவது நம்ம பணம்னு சொன்னோம்னா நம்மளா ஒரு இல்யூஷன் நினச்சிக்க கூடாது.
ம்
பணமா உடனே ஒரு குரு பகவான, ஐயோ பணமா இவருக்கு வந்து இந்த பிளானட் அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் அதை பேசிக்காக புரிஞ்சுக்கணும். அவரவர் சுயஜாதகத்தில் எல்லாருக்குமே அந்த பிராப்தம் உண்டு. அதை நம்ம எப்போ தெரிஞ்சுக்க முடியும்? இதுதான் இந்த ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய கலை, சரிங்களா? அதுதான் அந்த சாஸ்திரம். அப்போது ஒரு சில பேருக்கு சனீஸ்வர பகவான்னால யோகம் இருக்கும், சில பேருக்கு சந்திரன்னால யோகம் இருக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான்னால யோகம் இருக்கும், சில பேருக்கு சுக்கிரன்னால யோகம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளை நம்ம சுயஜாதகம் மூலமாக பார்த்துக்க முடியுமா? எல்லாருக்கும் அந்த யோகம் உண்டுங்க. ததாஸ்து, நம்ம இவங்க எல்லாருமே நல்லா தான் இருப்போம். பட் அதை நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கணும்? உங்களுக்கு அந்த நே நல்ல நேரம் வரும்போது தான் நீங்கள் கரெக்டான ஒரு ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்க்கக்கூடிய நபரை பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும் பொழுது வெற்றி பெறலாம்ங்கிறதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. எனினும் நித்தியப்படி வழிபாடுகளில், நித்தியப்படினா தினசரி வழிபாடுகளில் தயவு செஞ்சு சின்ன சின்ன ஒரு சஜஷன் சொல்கிறேன். அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய நெய் வாங்கி விளக்கேற்றுங்க. அப்படின்னா இந்த விளக்குக்காக ஏற்றுற நெய்யை வந்து ஏற்றாதீங்க. அப்போ நல்ல நாட்டு பசு நெய் வாங்கி நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, வெளியே போகும்போது அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரிஜினலான நீங்கள் வந்து சந்தனம், சந்தனம்ங்கிறது இந்த ஒரு ரூபா விலையெல்லாம் சந்தனம் கிடையாதுங்க, எழுதி தரேன் சரிங்களா. சந்தனத்தோட ஆக்சுவல் ஒரு கிலோவோட விலையே ஒரிஜினல் சந்தனத்தோட விலையே வேறு, அதை எப்படி ஒரு ரூபா விலையாக தருவாங்க? ஸோ அந்த மாதிரி மாயையில் போய் மாட்டிக்காமல் ஒரிஜினலான சந்தனம் வாங்கி அதுலேயே கட்டையெல்லாம் கூட கிடைக்கும், அதில் கல்லை வச்சு நல்லா உரைச்சி அதை நெத்தியில் இட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருவுருவப்படமோ சிலையோ இருந்ததுன்னா சந்தனத்தை வச்சு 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 குங்குமம் பொட்டு வச்சு பழகுங்க. விளக்கேற்றுறது வந்து நல்ல நெய் வாங்கி ஏற்றுங்க. அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது ஒரு உந்து சக்தி, அதாவது இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வழிபாடுகள் உங்கள் நீங்கள் இஷ்ட தெய்வங்கள் வழிபடும் பொழுதும் சரி, நீங்கள் இவ்வளோ நாள் உங்கள் ஜோதிடர் சொல்லியிருந்தாலும் உங்கள் குருமார் சொல்லியிருந்தாலும் சரி, அந்த மாதிரி விளக்கு இப்போ நெய் விளக்கெல்லாம் ஏற்றுறீங்கன்னா ஏகமாக ஏற்றாமல், ஏகம்னா ஒத்தையாக ஏற்றாமல் ரெட்டை விளக்காக ஏற்றிட்டு வர்றதும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு காராம்பசு நெய், ஒரிஜினல் காராம்பசு நெய் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி ஒரிஜினலான சா சாண்டல்வுட் பவுடரும் ஒரிஜினலான சாண்டல்வுட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இன்றைக்கி உங்களுக்காக இன்றைக்கி ஆர் ஒரு இதாக நம்ம பேசும்போது இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணுறவங்களா இருந்தோ, இல்லை நீங்கள் என்கிட்ட ரெகுலராக ஜாதகம் பார்க்குறவங்களாக இருந்தோ, ஒருவேளை நீங்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் நே இவங்கள்ட்ட எங்கள் ஸ்டாஃப்கிட்ட பேசும்போது நான் உங்களோட ரெகுலர் வியூவர்ஸ் இல்லை நான் உங்களோட ரெகுலர் ஃபாலோயருங்க, Sree Tantric Astrology ஃபாலோயர்ன்ற மாதிரி சொன்னீங்கன்னா நாங்கள் விற்கும் விலையிலிருந்து உங்களுக்கு ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தருவோம். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அது வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால், ஒரிஜினலான பொருள் வேணும்னு ஆசைப்பட்டால் எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். பட் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சு பார்த்துக்கணும்னு நினச்சாலும் எங்கள்கிட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். சென்னையில் வந்து வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. ஃபோன் மூலமாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கணும்னாலும் அதுக்கான முறையான கட்டணங்கள் செலுத்தி நீங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக நம்மளால் உங்களை கைட் பண்ண முடியும். அடுத்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து செவ்வாய் புதன் வியாழன் ஒவ்வொரு வாரமும் மலைக்கோட்டை பக்கத்தில் நம்மளோட அலுவலகம் இருக்குது. வேணும்னு கேட்குறவங்க வந்து பூஜை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பானலிங்கம் நம்ம அன்புக்காக இலவசமாக தான் தந்துட்டுருக்கோம். தேவைப்படுறவங்க முன்னனுமதி பெற்று நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இந்த ஆண்டுக்கான பஞ்சாங்க கேலண்டரும் இலவசமாக அன்புக்காக வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை Sree Tantric Astrology நம்மளோட யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நேரலை பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் நீங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான நிகழ்ச்சிகளை க கலந்துக்கிட்டு உங்களோட சந்தேகங்களையும் கேட்டு பயன்பெறலாம் அன்பர்களே.
ஸோ யாருக்கெல்லாம் செல்வ வளம் மிகுதியாக இருக்கும், தாந்திரிகம் ஜோதிடம் சார்ந்து யாருக்கெல்லாம் இருக்கும்னு இன்றைக்கு நிகழ்ச்சியில் எங்களுக்காக சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
மட்டற்ற மகிழ்ச்சி அன்பர்களே. அடுத்த வாரம் உங்களை இதே நேரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். சுவாமியே சரணமையப்பா.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.